சென்னை, டிசம்பர் பதினாறு. சில்லறை தட்டுப்பாட்டால் ஆவின் பால் விலை உயர்வா? ம் என்னன்னு பார்க்கலாமாங்க. அன்புமணி ராமதாஸ் கண்டனம். ம் சில்லறை தட்டுப்பாட்டால் ஆவின் பால் விலை உயர்வா? அன்புமணி ராமதாஸ் கண்டனம். சென்னை, டிசம்பர் பதினாறு. Right, okay. PMK ம் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, காஞ்சிபுரம், திருவள்ளுவர், கோவை, சேலம் ஆகிய மாவட்டங்களில் கிரீன் மேஜிக் என்ற பெயரில் வரும் பதினெட்டாம் தேதி முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ள புதிய பச்சை உரை பாலின் விலை லிட்டருக்கு ரூபாய் பதினொன்று விலை உயர்த்தப்பட்டு இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தேன். அது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கும் ஆவின் நிறுவனம், சில்லறை தட்டுப்பாடு காரணமாக நானூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் ரூபாய் இருபத்தஞ்சி என விலை நிர்ணயம் செய்யப்பட்டு இருப்பதாக ஒரு வினோதமான காரணத்தை கூறியிருக்கிறது. ஆவின் பாலின் விலையை லிட்டருக்கு ரூபாய் பதினொன்று உயர்த்திவிட்டு அதற்கு சில்லறை தட்டுப்பாடு தான் காரணம் என்பது மக்களை முட்டாள்களாக்கும் செயல் ஆகும். தற்போது ஆவின் கிரீன் மேஜிக் பால் ஐநூறு மில்லி லிட்டர் ரூபாய் இருபத்தி ரெண்டுக்கு விற்கப்படுகிறது. சில்லறை தட்டுப்பாட்டை போக்க வேண்டும் என்ற எண்ணம் அரசுக்கும் ஆவினுக்கும் இருந்திருந்தால் அதன் விலையை ஐநூறு மில்லி லிட்டர் ரூபாய் இருபது என்று குறைத்து இருக்கலாம். அல்லது பாலின் அளவை ஐநூற்றி ஐம்பது மில்லி லிட்டராக உயர்த்தி ரூபாய் இருபத்தி அஞ்சு என விலை நிர்ணயித்து இருக்கலாம். ஆனால் பாலின் அளவையும் ஐம்பது மில்லி லிட்டர் குறைத்துவிட்டு விலையையும் ரூபாய் மூணு உயர்த்துவது எந்த வகையில் நியாயம்? மக்களை ஏமாற்றும் வகையில் மிகப்பெரிய மோசடியை செய்துவிட்டு அதை நியாயப்படுத்துவதற்காக மேலும் மேலும் கட்டுக்கதைகளை கட்டவிட்டு விடுவது எந்த வகையிலும் நியாயம் அல்ல. ஆவின் நிறுவனத்தின் இந்த விளக்கங்களை எல்லாம் மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அதிக விலை கொண்ட ஆவின் கிரீன் மேஜிக் பிளஸ் பாலை அறிமுகம் செய்யும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும். ஒரு லிட்டருக்கு ரூபாய் நாற்பத்தி நாலு என்ற விலையில் விற்பனை செய்யப்படும் ஆவின் கிரீன் மேஜிக் பாலை நிறுத்தாமல் இப்போது விநியோகப்படுத்துவதை போன்றே தொடர்ந்து விற்பனை செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.